பாவிகளின் சிநேகிதனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தின் தலைப்பு வலை வீசுவோம், Throw the net. ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அத்தியாயம் முதல் எட்டு வசனங்களை நாம் வாசிப்போம். ரெண்டு தீமோத்தேயு நான்கு முதல் எட்டு. நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயந்தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறதாவது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் கவனமாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு. தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. ஏனென்றால் நான் இப்பொழுதே பான பலியாக வார்க்கப்பட்டு போகிறேன். நான் உடலை விட்டு பிரியும் காலம் வந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மட்டுமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். இன்றைய மனப்பாட வசனம் ஏசாயா ஐம்பதாம் அத்தியாயம் நாலாம் வசனத்தினுடைய முன்பகுதி. சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படி கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்துள்ளார். The Lord God has given me the tongue of the learned, that I should know how to speak a word in season. ஆத்துமாக்களை பிடிக்க வேண்டுமானால் நமக்கு ஆத்துமாக்கள் பிடிக்க வேண்டும்.
அப்பொழுதுதான் நாம் அவர்களை கவர முடியும். இயேசு பாவிகளின் நண்பன் எனப்பட்டார் அல்லவா? புன்முறுவல், ஒரு ஸ்மைல், நகைச்சுவை, ஹியூமர், கனிவான பார்வை, கம்பேஷனேட் லுக், அன்பான வார்த்தை, எ லவ்விங் வேர்ட், அந்தந்த கலாச்சாரத்திற்குரிய பண்பாடுகளை மதித்தல், கல்ச்சரல் சென்சிட்டிவிட்டி, இவையெல்லாம் இருந்தால்தான் ஆத்துமாதாயகன் ஒரு இனிமையானவனாக இருக்க முடியும். கடுஞ்சொல்லால் கல்லெறிந்து மக்களை கிறிஸ்துவிடம் துரத்துவதல்ல, கனிவான கருத்துக்களால் அவர்களை கிறிஸ்துவிடம் இழுப்பதே ஆத்துமாதாயம் என்றார் வில்லியம் குர்னால் என்ற பிரபலமான ஊழியக்காரர். இயேசுவை போல் நமக்கும் பாவிகளின் நண்பன் என்ற பட்ட பெயர் கிடைக்க வேண்டும். We also should earn that nickname that Jesus earned, a friend of sinners. சுவிசேஷத்தின் செய்தி என்றும் மாறாதது. ஆனால் நபருடைய தன்மைக்கும் தேவைக்கும் ஏற்றவாறு முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போஸ்தலரும் அப்படியே அவ்வப்பொழுது தங்களுடைய முறைகளை மாற்றிக்கொண்டார்கள். யூத பாரம்பரியத்திலிருந்து வந்த பவுல் யூத சமுதாயத்திற்கு சுவிசேஷத்தை திட்டமும் தெளிவுமாய் எடுத்து விவரிக்க முடிந்தது. நான் அடிக்கடி நினைப்போம் நினைப்பது, இந்து மார்க்கத்திலிருந்து மனம் திரும்பியவர்கள் குறிப்பாய் இந்து நண்பர்களுக்கு நற்செய்தி அறிவித்தால் அறுவடை எவ்வளவு அதிகமாக இருக்கும். நம்முடைய தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் இந்து மார்க்கத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஊழியக்காரராய் மாறிய பலர் உண்டு. ஆனால் அவர்களும் தெரிந்தோ தெரியாமலோ, சூழ்நிலையின் காரணமாகவோ அல்லது தங்களுடைய தெரிந்தெடுப்பினாலோ பெரும்பாலான நேரத்தை கிறிஸ்தவர்களோடு தான் செலவிடுகிறார்கள். ஆனால் அவர்கள் இந்துக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க போனால் மிகவும் தெளிவாக அவர்களுக்கு இந்துக்களுக்கு பேச முடியும். ஏனால் அவர்கள் அந்த பின்னணியிலிருந்து வந்திருக்கிறார்கள். இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். விதைத்த பின் ஆத்துமாதாயகன் அறுவடைக்காக விவசாயியை போல, ஒரு குடியானவனை போல பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். அவசரப்படக்கூடாது. வலை வீசிய உடனே இழுக்கக்கூடாது.
ஒரு முறை இந்த ஜீசஸ் டிவி அந்த ஓனராகிய மிஸ்டர் அந்தோணியப்பா இன்னும் சில நண்பரோடு ஒரு படகிலே தூத்துக்குடி கடலுக்குள்ளே ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் போனோம். ஒரு ஐந்து கிலோமீட்டர் போகும் பொழுதே அவர்கள் வலையை தூக்கி வெளியே போட்டு விட்டார்கள். நான் நினைத்தேன் உடனே இழுத்து விடுவார்கள் என்று சொல்லி. இப்பொழுது இழுக்கக்கூடாது பிரதர், இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும், அந்த மீனெல்லாம் உள்ள போகணும் என்று சொல்லி ஏறக்குறைய அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் அவர்கள் காத்திருந்து பிறகு மெதுவாக இழுத்தார்கள். அந்த ஒரு நாள் அவர்களோடு போய்விட்டு வந்த பொழுது ஆத்மாதாயத்தை குறித்து ஏராளம் படிப்பினைகளை நான் பெற்றுக்கொண்டேன். நாமும் கூட பத்து நிமிடம் பிரசங்கம் பண்ணிவிட்டு பத்தாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு விட வேண்டும் என்று நினைக்கிறோம். பத்தாயிரம் கை உயர்த்துவார்கள், ஆனால் பத்தாயிரம் கர்த்தருடைய சபையிலே சேர்வது கிடையாது. கொஞ்சம் அவசரப்படக்கூடாது. அவர்களுக்கு வசனத்தை நாம் சொல்ல வேண்டும். வசனத்தை அவர்களுக்கு அறிவித்த பின்பு அவர்களுக்காக ஜெபித்து அவர்களுக்கு தொடர்ந்து தொடர்பணி செய்து அவர்களை கிறிஸ்துவண்டை மிகவும் கவனமாக ஞானத்தோடு விவேகத்துடன் நாம் வலையெழுப்பது போல் உள்ளே கொண்டு வர வேண்டும். எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் அது விடக்கூடாத ஒரு பணி. தொலைந்த ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் அந்த மேய்ப்பன் கவனமாய் தேடினான் அல்லவா? தொலைந்த வெள்ளிக்காசை கண்டுபிடிக்கும் அளவும் அந்த பெண்மணி கவனமாய் தேடினாள் அல்லவா? தொலைந்து போன மகன் திரும்பி வரும் வரை தந்தை எதிர்நோக்கி காத்திருந்தார் அல்லவா? முடியாது என்று எவரையும் எவ்விடத்தையும் தீர்த்து விடக்கூடாது. No person is too difficult and no place is too hard. இதை நாம் முதலாவது மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். சும்மா கேக் வாக்கு மாதிரி அப்படி வாய்ப்பாடு போட்ட மாதிரி எல்லாம் ஒன்றும் வராது. அப்படி அறுவடையும் செய்ய முடியாது, அப்படி மீனும் பிடிக்க முடியாது, அப்படி ஆத்மாதாயம் செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, ஆத்மாதாயம் ஒரு பொழுதுபோக்கு அல்ல. It's not a spare time activity. That's our main job. That is our basic calling. அதுதான் நம்முடைய அடிப்படை அழைப்பு. நேரம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எங்கும் என்றும் சாட்சி பகர நாம் ஆயத்தமாயிருக்க வேண்டும். Ever ready. The gospel, the shoes of readiness. ஆயத்தம் என்னும் பாதரட்சை காலணிகள் எப்பொழுதும் நம்முடைய கால்களிலே நாம் அணிந்திருக்க வேண்டும். சுவிசேஷமே நாம் பேசும் விசேஷமாய் இருக்கட்டும். Let's gossip the gospel. Campus Crusade for கிரைஸ்டினுடைய நிறுவனர் டாக்டர் பில் பிரைட் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அவர் மரித்தார். கடைசி வரை அவருக்கு இருந்த தாகம் ஆத்ம வாஞ்சையே. உயர்ந்தவர்களோடும் தாழ்ந்தவர்களோடும் அவருக்கு உந்துதல் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தனது விசுவாசத்தை பகிர்ந்து கொள்வதிலே தயக்கமின்றி தீவிரமாயிருந்தார்.
ஆத்தும ஆதாயம் ஒருவரோடு ஒருவர் நாம் கைகோர்த்து செய்ய வேண்டிய பணியாகும். சீமோன் பேதுருவுக்கு வலை கிழியும் அளவு மீன் கிடைத்த போது அவன் மற்ற படகுகளில் உள்ள மீனவரை எல்லாம் கைதட்டி அல்லது ஒருவேளை விசிலடித்து அவன் எல்லாரையும் அவன் அழைத்தான். இயேசுவும் ஆத்ம ஆதாயத்திற்கு தம்முடைய சீடரை இரண்டு இரண்டு பேராக அனுப்பினார். Partnership, it's a cooperated effort. Personal soul winning என்றால் மற்ற யாரும் சேரக்கூடாது என்பதல்ல, ஒவ்வொருவரும் அது ஈடுபட வேண்டும் என்பதுதான் பர்சனல் சோல் வின்னிங் என்பது. கடவுளின் களத்திலும் கடவுளின் கட்டிடத்திலும் நாம் உடன் வேலையாட்களாய் இணைந்து செயல்பட்டால் விளைச்சல் பன்மடங்காகும். திருப்பாடகன் தாவீது ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்திலே இவ்விதமாய் ஜெபித்தான். ஆண்டவரே, உற்சாகமான மனம் தந்து என்னை தாங்கும், அப்பொழுது நெறி தவறி நடப்போருக்கு உமது வழிகளை கற்பிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். காலைதோறும் நாம் எழுந்து நம்முடைய ஆயத்தங்களை செய்து உடை உடுத்தி வெளியே செல்லும் பொழுது, ஆண்டவரே, இந்த நாளிலே ஓர் ஆத்துமாவையாவது நீர் எனக்கு தாரும், ஒரு நபரோடையாவது நான் உம்முடைய சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ள எனக்கு உதவி தாரும், தைரியத்தை தாரும், சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நழுவ விடாதிருக்க எனக்கு கற்றுத்தாரும் என்று நாம் ஜெபித்துவிட்டு நாம் புறப்பட்டால் ஆண்டவர் நம்முடைய ஜீவனுக்கு ஈடாக ஆத்துமாக்களை தருவார். சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படி கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்துள்ளார். எங்கள் மகாபிரிய தேவனே, பாவிகளின் சிநேகிதனாகிய இயேசு கிறிஸ்துவை போல நாங்கள் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும், வசதி இருந்தாலும் வசதி இல்லாவிட்டாலும், களைப்பாயிருந்தாலும் களிப்பாயிருந்தாலும், எல்லா சூழ்நிலைகளிலும் ஆத்துமாக்கள் கிடைத்து விட்டால் அவர்களுடைய ரட்சிப்பிற்காக அத்தனையும் செய்ய எங்களை பானபலியாக வார்த்துவிட, அவர்களுக்காக செலவழிக்க, அவர்களுக்காக செலவழிக்கப்பட, அப்படிப்பட்ட ஒரு ஆத்தும தாகம், அப்படிப்பட்ட ஒரு பேஷன் ஃபார் சோல்ஸ் எங்களை கவி பிடிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு கிறிஸ்தவரையும் கர்த்தாவே, நீர் ஒரு ஆத்மாதாய வீரனாக மாற்ற வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம்.
கர்த்தாவே, திருச்சபைகளுக்குள்ளே ஆத்ம ஆதாயத்தை பற்றிய ஒரு வெறி ஒவ்வொருவரையும் பற்றி பிடிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்த பரந்த இந்தியாவை நாங்கள் அத்தனை பேரும் கைகோர்த்து இயேசு கிறிஸ்துவின் கொடிக்கீழே கொண்டு வருகிற வரைக்கும் அமர்ந்திராமல் சத்தத்தை உயர்த்தி எல்லா இடங்களிலும் இயேசுவை பறைசாற்றி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களை உந்தி தள்ளி அருளும். தியானித்த இந்த வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். ஜீவனுக்கு ஈடாக ஆத்துமாக்களை தாரோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.